நெல் பயிருக்கு ஆர்கானிக் உயிர் உரம். இது கதிர் மணிகள் நல்லா நல்லா திரட்சியாக வரக்கூடியது. நெல் பயிருக்காக கவ அரசாங்கத்திலேருந்து தோட்டக்கலை துறையிலேருந்து பரிந்துரைப்பட்டது. அவங்க மானிய விலையில் கொடுக்குறாங்க. விருப்பம் இருக்கிறவங்க வாங்கி எல்லா பயிருக்கும் இருக்குது. எல்லா மாவட்ட விவசாய தோட்டக்கலை துறையிலையும் கிடைக்கும். இது தெளிக்கலாம், இல்லைன்னா தண்ணியில் ஊற்றி விடலாம். நெல்லுக்குங்கிறதால வயல்லே ஊற்றி விட்றோம். கதிர் வந்துருச்சு இப்போ, அதுக்காக இப்போ ஊற்றி விட்டா மணிகள்லாம் நல்லா திரட்சியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த உரம் வாங்கி ஊற்றுறோம். உயிர்கரை உரம் அது, கெமிக்கல் இல்லை, ஆர்கானிக் உரம். வாங்குங்க, பயன்படுத்துங்க, ச ஆரோக்கியமாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.